வணக்கங்க. தெருநாய்கள் வந்து அஹ், குழந்தைகளை கடிக்கிறத நம்ம நியூஸ்ல பார்த்திருக்கோம். நாயை அடிச்சா தண்டனை இருக்கு. நாய்கள் நம்மளை கடிச்சா என்ன தண்டனைன்னு வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா டாக் ரிலேட்டடான நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இங்க ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். அஹ் நீங்க திருவள்ளுவரை ஏத்துப்பீங்க, திருவள்ளுவர் அவர்களை ஏத்துப்பீங்களா? அஹ் இங்க பாருங்க, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டும் அவற்றை காத்திருப்பதை கடமையாகவும் நம்ம இரு- செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஆஹ் இப்போ அஹ் எல்லார் வீட்லயும் கரண்ட் யூஸ் பண்றோம். ஆஹ் நம்ம குழந்தைகள் கிட்ட வந்து கரண்ட்டை எப்படி யூஸ் பண்ணணும் பத்திரமா அப்படின்னு நம்ம சொல்லி வச்சிருக்கோம், கரெக்டா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணா உக்காந்துட்டே தான் இருக்கணும். அதுக்காக நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாமலே இருக்கோம். இதையும் பத்தி யோசிங்க. அஹ் இன்னும் என்னன்னா, நம்ம ரேடியேஷன் எல்லாம் இருக்கு, அப்போ நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, போன்லயும். இது எல்லாம் நம்ம அகற்றாமல் அது எப்படி சேஃபா யூஸ் பண்ணும் அப்படின்னு தானேங்க நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரிதாங்க எப்படி அதுக்கெல்லாம் தேவையான சேஃப்டி மெஷர்ஸை நம்ம அஹ், குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி நாய்களும் அப்படிதாங்க. இப்போ நாய்களுக்கும் அம்மா நாய், அப்பா நாய், கூட பிறந்த நாய்கள் அப்படின்னு சகோதரர்கள்னு இருக்காங்கங்க. ஆஹ் இப்போ ஆனாலும் கூட்டமா இருக்கிற நாய்கள் அவங்களுக்குள்ள எது ஆனாலும் யார வந்து கேக்குறாங்க? தாகமானால் ஆகட்டும், தாகம், பசி, அடிபட்டுருச்சுன்னா எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட தாங்க, அதாவது மனிதர்கிட்ட தாங்க வந்து கேக்குறாங்க. மகாத்மா காந்தி அவர்கள் சொல்றதையும் பாருங்களேன், கேளுங்களேன். ஒரு தேசத்தின் மகத்துவத்தையும் அதன் தார்மீக முன்னேற்றத்தையும் அதன் விலங்குகள் கடத்த நடத்தப்படும் விதத்தை கொண்டு தீர்மானிக்க முடியும் அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க.
நட.
அஹ் யாராவது நம்ம வந்து துன்புறுத்துறத வந்து என்கரேஜ் பண்றாங்களா அப்படிங்கறதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் இப்போ ந- இந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் நம்ம எப்படி வேற எதுக்கெல்லாம் சொன்னோமோ, நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோமோ, அதே மாதிரிதாங்க குழந்தைங்க கிட்ட ஆஹ் குழந்தைங்க கிட்ட நம்ம தான் நாய்ங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கணுங்க. அதை யார்கிட்ட இருந்து கத்துக்கலாம்னா வெட்டினரி டாக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த குணங்கள், நாய்களுடைய குணங்கள் பற்றி தெரிந்தவர்கள் கிட்ட கேட்டு முழுசா தெரிஞ்சுக்காங்க. அஹ் நம்ம எப்படி ஆஹ் இந்த தெருக்களில சேஃப்டியா நம்ம குழந்தைகள் வாழல், நம்மளும் குழந்தைகளும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஹ் இப்போ எனக்கு சிறந் தெரிந்த சில பாயிண்ட்டுகளை வந்து நான் சொல்றேன். ஒண்ணு வந்து ஆஹ் நாய்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா நம்ம அதுல போய் கை வைக்க முடியாதுங்க. நாய்கள் வந்து உணவு, பொம்மை, அப்புறம் அவங்களுடைய இடம், இது எல்லாம் வந்து ரொம்ப சேஃப்டியா பத்திரப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாயில இருந்து பிடுங்க கூடாது. இது எல்லாமே அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மாதிரி, அவங்களுக்கு ஷேர் பண்ண பிடிக்காது. எப்பவாதான் நம்ம விளையாடும் போது அது ஓகேயா இருக்கும். ஆஹ் முடிந்தவரை அவங்க கிட்ட வந்து அந்த மாதிரி க சூழ்நிலைகளை நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி குட்டி போட்ட அம்மா நாய்களும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு தனமா இருப்பாங்க. இந்த நேரத்துல வந்து குட்டி போட்டு கொஞ்சம் மாதம் வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்கும் போது இல்லைன்னா கூட நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிரும், நம்ம குழந்தைய தூக்கிட்டு போயிருவாங்க அப்படிங்கிற பயத்துல ஏதாவது கடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால குட்டி நாய் ஆகட்டும், குட்டி கிட்ட ஆகட்டும், அம்மா நாய்கிட்டையும் போக வேண்டாம்னு சொல்லிருங்க. இன்னொரு மூணாவது விஷயம் என்னதுன்னா, நாய்கள் யாராவது அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு மாதிரி பயந்து போய், இல்ல அது வந்து உடம்பு சரியில்லாம ஒரு கான்பிடென்ட் இல்லாம தன்னம்பிக்கை இல்லாம ஒரு மாதிரி பயந்து போய் சோகமா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்ததுன்னா ஒருவேளை அது உடம்பு அதுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அந்த மாதிரி டைம்ல டாக்டரை கூப்பிட்டு காட்டுங்க. குழந்தைகள் வந்து அந்த மாதிரி நாய்கிட்டையும் போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அஹ் குழந்தைகளுக்கு என்னன்னா தலையில போய் தடவி கொடுக்கணும்னு ஆசையா இருக்குங்க நாய்கள் கிட்ட, அது வேண்டான்னு சொல்லிருங்க. நாய்கள் மேல வந்து எல்லா நேரமும், ஏன்னா அந்த நாய் யாராவது அடிச்சிருந்தாங்கன்னா கண்ணு மேல கை போனதுமே நாய்கள் என்ன நினைக்கும், நம்மள அடிக்கதான் வர்றாங்க அப்படிங்கிற இன்ஸ்டிங்க்ட்ங்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்துல க அதாவது உள்ளுணர்வு சடனா அவங்க கடிக்க வந்துருவாங்க. அவங்களுக்கு ஐந்தறிவு தானே இருக்கு, அதனால ரொம்ப யோசிக்க முடியாது, அந்த பயத்துல யோசிக்க முடியாதுங்க. இதே மாதிரி நாயை வந்து ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியால எல்லாம் எடுத்துட்டு போய் விட்டுறதுனால என்ன ஆகும், அந்த ஏரியால அந்த நாய் பயந்து பயந்து வாழ ஆரம்பிக்கும். ஆஹ் பசியிலையும் ஒளிந்து ஒளிந்து வாழும்போது, ஆஹ் அங்க இருக்கிற நாய்க்கு ஒளியும் போது, மனிதருக்கு ஒளியும் போது பசியில ஏதாவது குழந்தைகள் வந்தா கடிக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த அப்புறம் ஆஹ் நாய்கள் வந்து குட்டி போடுறதுக்காக, அதாவது இனப்பெருக்கத்திற்காக ஒரு ஏரியா விட்டு புது நாய்கள் வந்து வேற ஏரியாவுக்கு போயிருவாங்க. போகும்போது அங்க உள்ள வந்து பயங்கர சண்டை நடந்துட்டு இருக்கும். அந்த டைம்ல நம்ம குழந்தைங்க போனாங்கன்னா கொஞ்சம் தூரமா நின்னுட்டா நல்லது. இல்லைன்னா பெரியவங்களுடைய துணையோட தூரமாக போ தூரமா தான் போகணும். ஆஹ் அது பக்கத்துல பிரிச்சு விடவோ ஒண்ணும் செய்யக்கூடாது. கொஞ்சம் ஆஹ் தூரமா தான் இருக்கணும். இந்த சுச்சுவேஷன்ல பெரியவங்களும் அப்படிதான் இருக்கணும். ஆஹ் அப்புறம் வந்து நாய்கள் வந்து ஆஹ் நீங்க ஒருவேளை நாய் துரத்துற மாதிரி இருந்ததுன்னா அந்த கண்ணு பார்க்க வேணாம்னு சொல்லுங்க. நாய்கள் வந்து ஆஹ் குட்டி பசங்க கிட்ட சொல்லுங்க, கண்ணு கண்ணை பார்க்க, நாயுடைய கண்ணை பார்க்க கூடாது. என்ன கேட்டா அது அப்புறம் ஓடக்கூடாது. ஆஹ் நம்ம வந்து குட்டி குழந்தை, நம்ம குழந்தைங்க என்ன பண்றாங்க, சவுண்ட் வச்சுட்டு ஓடும்போது நாய்கள் இருந்தா அந்த சவுண்டுக்கு வந்து அந்த கீச் கீச் சவுண்ட் அவங்களுக்கு ரொம்ப சவுண்டா கேட்குங்க. நம்ம காது மாதிரி இல்லை, அவங்களால நிறைய ரொம்ப சவுண்டா தான் அவங்களுக்கு கேட்கும். ஆஹ் அத அது என்ன ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி நாய் வந்து குழந்தைகளை கடிக்க சான்சஸ் இருக்கு. அப்புறம் அந்த ஓடுற காலை பார்க்கும்போது ஏதோ தன்னுடைய ஃபுட்டு தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் அதை பிடிக்கிறதுக்காக ஓட ட்ரை பண்ணலாம். அதுக்காகவும் நம்ம குழந்தைகிட்ட சொல்லிருங்க ஓட வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் சைக்கிளும் இருந்ததுன்னா, நாய்கள் இருந்ததுன்னா நீட்டா கீழே இறங்கி ஆஹ் போயிட்டா நல்லது. அவங்க படுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லுங்க. தாண்டி போறது. அப்புறம் ஆஹ் அவங்களுக்கு நாய்களுக்கு தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மனம் அப்பதான் காமா இருக்கும். ஆஹ் அவங்க அவங்க மனமும் காமா இருக்கும். அதாவது காலை மிதிக்கிறது, அவங்களுடைய வாலை மிதிக்கிறது, ஆஹ் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. தூங்கும் போது கொஞ்சம் ஒதுங்கியே போக சொல்லுங்க. ஏன்னா தூங்குறப்ப டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அப்புறம் அவங்களுடைய காதை திருகுவாங்க சில குழந்தைகள், தெரியாது நமக்கு. அப்புறம் வாலை திருப்பி விட்டு விளையாடுறது, அப்புறம் அவங்கள பிடுங்குற மாதிரி பண்றது, தள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு நாய்கள் பொறுக்கலாம். ஆஹ் இதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கும் இரிட்டேட் ஆகி ஏதாவது திருப்பி கடிக்க சான்சஸ் இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. அதாவது பெரியவர்களுக்கு நம்ம எப்படி மரியாதை கொடுக்குறோமோ, ஆஹ் மரியாதை கொடுத்து அவங்கள வந்து ஆஹ் எப்படி நல்லா பாத்துக்கிறோமோ அதே மாதிரிதான் குழந்தைகளுக்கு, அதாவது நாய்களுக்கு நாய்களையும் நம்ம மரியாதையா நடத்தணும் அப்படின்னு நம்ம தாங்க சொல்லி கொடுக்கணும். அந்த கருணையோடையும் ஆஹ் அன்போடையும் ஆஹ் அன்போடையும் மரியாதையோடையும் நடத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க பத்திரமா. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல அவங்களுக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு. ஆஹ் இன்னொன்னு, உம் நம்ம எப்படி பெரியவங்கன்னா பாவப்படுவோம், ஏதாவது உடம்பு முடியலன்னா, அதே ஃபீலிங்கை வந்து நம்ம குழந்தைகிட்டையும் வர வைக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் இன்னொன்னு என்னதுன்னா, நாய்கள் வந்து ஆஹ் நீங்க நாய்களுக்கு நாய்கள் இருக்கிற இடத்துக்கு போறீங்கன்னா நீங்களும் குழந்தைங்க கூட போய் அவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் எல்லாம் போடுங்க, தண்ணி வைங்க, பால் ஏதாவது இருந்து பால் வைக்க முடிஞ்சுன்னா வச்சு கொடுங்க. ஆஹ் அதை குழந்தைகள் பார்க்கட்டும். அப்ப வந்து இத இந்த குழந்தைகளும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு சேஃப்டி வந்து கான்பிடன்ஸ் வந்துடும். நாய் இரு நாய்னா பயப்பட மாட்டாங்க. ஓ சரி நாய்னா இதுக்கு வந்து ச ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பாங்க, அஹ் தூரமா ஏதாவது சாப்பாடு போட்டா பயமா இருந்துச்சுன்னா தூரமா கூட போட்டுடலாம். போய் தொட்டு தான் போடணும்னு கூட இல்ல, தூரமா வச்சா கூட போதும். நான் என்ன இதுக்கு சொல்லி இங்க சொல்லிட்டு இருக்கேன்னா, மெயினா நம்ம வந்து குழந்தைகள் தனியா போனா கூட தைரியமா போகணும். அதுக்கான எக்யூப் பண்றதுக்கு தான் நம்ம நம்மள நம்ம காப்பாத்திறதுக்கான திங்ஸை தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேங்க. அஹ் இன்னொன்னு என்னதுன்னா, ஆஹ் நாய்கள் வந்து நம்ம நாய்கள் கிட்ட எவ்வளோ எவ்வளோ நம்ம அன்பா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மள நம்ம காப்பாத்திக்கலாம். இந்த அவங்க அவங்களுக்கு வந்து உடம்பு முடியலன்னா நம்ம கவனிக்கலாம். ஏதோ ஸ்லிப்பரை கடிச்சிட்டாங்கிறதுக்காக அடிக்கிறது, ஆஹ் வீட்டுல வந்து நாய்களை மிரட்டுறது, இது எல்லாம் வந்து குழந்தைகள் பார்த்துட்டு அதையும் அதே பழக்கத்தை பண்ணும்போது அது தனியா இருக்கும்போது நாய்கள் வந்து ஏதாவது பண்ண வாய்ப்புகள் இருக்குதானே. அதனால நம்ம நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைகள் கிட்ட வந்து ஆஹ் மரியாதையா நடக்க சொல்லி கொடுத்துட்டா அதையே பழகிருவாங்க நம்ம குழந்தைகளும். ஏன்னா நாய்கள் வந்து ரொம்ப அன்பானவை, அப்புறம் வந்து ஆஹ் ரொம்ப விசுவாசமானவைங்க. ஆஹ் அதே மாதிரி ரொம்ப தன்ன நம் நம்பிக்கையாவும் இருக்கலாம் இவங்க கிட்ட. ஆனாலும் சில டைம் எப்படி இந்த குணங்கள் மாறுது அப்படின்னா சுற்றி இருக்கிற சில மனிதர்களாலதான் அந்த குணங்கள் மாறுது. நம்ம நமக்கு காவலுக்கு தானே வந்த நாய்கள் இவங்கெல்லாம் ஆஹ் எப்படி இப்போ கடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதன் அதை வந்து நம்ம தான் பார்த்து என்ன விஷயம் அப்படிங்கறத, எதுக்காக கடிக்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி மைண்ட் அவங்களுக்கு போகுது அப்படிங்கறத நம்ம தாங்க பார்த்து சரி பண்ணணும். அவங்களுக்கு பசி இருக்கலாம், ஆஹ் உடம்பு சரியில்லாம இருக்கலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஆஹ் இன்னொன்னு, நம்ம இந்த நாய்கள் கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம ரோட்ல நாய் தெருநாய் தானே அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா இந்த தெருநாய்கள் வந்து எவ்வளவு பாருங்க நமக்கு விசுவாசமா இருக்காங்க. குழந்தைகளும் இதையெல்லாம் கத்துப்பாங்கங்க. அன்பு எவ்வளவு அன்பு கொடுக்குறாங்க, தன்னம்பிக்கையா இருக்காங்க. இது எல்லாமே நம்ம குழந்தைகள் கிட்ட சொல்லி கத்துக்க வைக்கலாங்க. ஆஹ் இன்னும் நான் என்னுடைய பல வீடியோக்கள் வந்து நல்ல நல்ல தகவலோட நான் சொல்லிட்டு இருக்கிற பல வீடியோக்கள் இருக்கு. நாய்கள் பற்றிய தகவல்கள் சொல்லிட்டு இருக்கேன். போய் அந்த வீடியோக்களையும் பாருங்க. ஆஹ் என்னுடைய வீடியோக்கள்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னு தெரியப்படுத்தணும்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you. ஒரு விஷயம் மெயினான ஒரு விஷ இன்னொரு விஷயங்க, அதாவது ஆஹ் நாய்கள் வந்து எந்த ஒரு காரணம் இல்லாம கடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்கங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு த்ரெட் அப்படிங்கிறாங்க பாருங்க, ஏதாவது ஒரு பயமுறுத்தல் அச்சுறுத்தல் இருந்திருக்கலாம் யார்கிட்டயாவது இருந்து, இல்லைன்னா அவங்களுக்கு ரேபிஸ் அப்படிங்கிற நோய் தொற்று இருந்திருக்கலாம், இல்ல அவங்கள வந்து யாராவது அடிச்சு துன்புறுத்திருப்பாங்க, ஆஹ் ஹர்ட் ஆயிருக்கலாம், ஏதாவது உடம்பு வந்து அடிபட்டிருக்கலாம், இல்ல மனதளவுல கூட அடிபட்டு அடி ஆஹ் ரொம்ப நொந்து போயிருக்கலாம். அப்புறம் பசி, ஆஹ் அப்புறம் தாகம், அப்புறம் இந்த ஆங்ஸியஸ்ங்கிறாங்க இல்லையா, ஒரு மாதிரி பயந்து போய் ஏதாவது ட்ராமடைஸ்டா பயந்து போய் இருக்கிறது, அவங்கள அவங்கள அப்புறம் பப்பீஸை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணணும் ஆஹ் அப்படிங்கிற இந்த காரணத்துக்கால இன்னும் கொ பல காரணங்களால தான் அவங்க வந்து கடிக்கணும்னு தோணும் அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. தாகம் கூட அது ஒரு காரணமா இருக்கலாம், அதுவும் ஒன் ஆஃப் the காரணமா இருக்கலாம். அதாவது இந்த காரணங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கும் ஈஸியா இருக்குங்க. அதே மாதிரி அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம வந்து கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாய் தானே தூங்க ஏன் தூங்கிட்டு ஏன் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. தூக்கம் வந்து அவங்கள காமா வச்சிருக்கும், வயிறு நிறையவும் த- சாதம் போட்டுட்டு தண்ணி ஊத்திட்டு தண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஆஹ் தூங்க விட்டுட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. நான் சொல்றது இது தெருக்கள் உள்ள ஆஹ் சமூக நாய்களுக்கான விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் இப்போ ஆஹ் இந்த விஷயங்களை வந்து நீங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து ஆஹ் ஆரோக்கியமான ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸ் சொல்றாங்க பாருங்க. நம்ம வீ நம்ம குழந்தைகளும் இருப்போம், நம்மளும் இருப்போம், ஆஹ் தெருக்கள் உள்ள நாய்களும் இருக்கும், கருத்தடையும் பண்ணிருக்கும், கருத்தடை அப்புறம் தடுப்பூசி எல்லாம் போட்டு நம்பரை நல்ல கண்ட்ரோல்ல வச்சு ஆஹ் நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழணுங்கிறது தாங்க எல்லாருடைய ஆசையும். ஆஹ் நீங்க நீங்க வந்து இன்னும் என்னுடைய பல வீடியோக்களை போய் பாருங்க. வேக்சினேஷன் பத்தி அப்புறம் ரேபிஸ் பத்தி எல்லாம் நிறைய போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதுக்களை வந்து கமெண்ட்ஸ் சொல்லலாம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. Take care.